ம்.
டிஃபன் நான் நினைச்சத விட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நீங்களே சமைச்சதா?
ஆமாங்க, எல்லாம் நானே செஞ்சது.
ஓகே. எவ்வளோ ஆச்சுங்க?
ஆ, நாப்பது ரூபா தாங்க.
நாற்பது ரூபாயா?
ஆமாங்க, நாப்பது ரூபா தான். ஏங்க இவ்ளோ ஷாக் ஆகுறீங்க? ஒரு இட்லி பத்து ரூபா தானே வருது.
அதுக்கு இல்லைங்க, இட்லி நல்லா டேஸ்டாவும் பெருசாவும் இருக்கு.
ம்.
ஹ, அப்படி இருக்கும்போது இட்லி வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிங்க கட்டுப்படி ஆகுது?
அ, அதெல்லாம் ஆகுங்க. சாப்பாடு விஷயத்த பொறுத்த வரைக்கும் நல்ல சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதனால தாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. சூப்பரா சொன்னீங்கங்க.
ம்.
இந்தாங்க வச்சுக்கங்க.
ம். ம்.
சரிங்க, அப்புறம் பார்ப்போம்.
ம்.
ம்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா? நம்ம மெஸ்ல மத்தியானம் அன்லிமிட்டெட் மீல்ஸ் இருக்குதுங்க. நூறு ரூபா தான்.
ஓஹோ,
நூறு ரூபாய்க்கு அன்லிமிட்டடா நான்வெஜ் மீல்ஸ் கிடைக்குங்க. உங்களுக்கு எவ்ளோ வேணுமோ திருப்தியா சாப்பிடலாம்.
ஆஹா.
நீங்க இன்னைக்கு மத்தியானம் வந்து டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
எனக்கு வீடு இங்கிருந்து கொஞ்சம் தூரங்க.
ம்ஹும்.
அதனால லஞ்ச் எப்பவுமே வெளியே தான் சாப்பிடுவேன். இல்லனா டெய்லி இங்கேயே வந்து சாப்பிடுவேங்க.
ம்.
இன்னைக்கு கண்டிப்பா மத்தியானம் லஞ்சுக்கு வந்துடுறேங்க.
அ, அப்படியே இன்னொரு ஹெல்ப்புங்க.
ஆ கேளுங்கங்க. நீங்க என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெளிய ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா, அவங்களையும் இங்கேயே வந்து சாப்பிட சொல்றீங்களா? எதுக்குன்னா, எனக்கு இப்போ இங்க ரொம்ப கம்மியான கஸ்டமர்ஸ் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நிறைய பேர் வந்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குங்க.
என்னங்க இது, இதை கேட்கவா இவ்வளவு தயங்குனீங்க? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நீங்க நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்கங்க. உங்களை பத்தி எல்லார்கிட்டயும் சொல்லணுங்க.
ம்.
அப்படி சொல்லலைன்னா இப்படி ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டதுக்கு நன்றியே இல்லாம போயிடுங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே சொல்றேன்.
ம்.
என்னால எத்தனை கஸ்டமர்ஸ் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கஸ்டமர்ஸ் நான் உங்களுக்கு தரேங்க.
ம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரிங்க, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ம். சரி, நம்ம டிஃபன் சாப்பிடலாம். இப்பயே லஞ்ச் செய்ய ஆரம்பிச்சாதான் கரெக்டா இருக்கும். ம். ம். எல்லா வேலையும் நம்மளே பண்ண வேண்டியதா இருக்கு. சரி, சீக்கிரம் சாப்பிட்டு லஞ்ச் ரெடி பண்ணலாம்.
ம்.
ஹலோ,
ஆ சொல்லுமா. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிமா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
அம்மா, நம்ம ராஜகோபால் மாமா இருக்காருல்ல, அவர் வந்தாரு.
ம்.
அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கானா, ரொம்ப நல்ல பையனா, நல்லா சம்பாதிக்கிறானா. அந்த பையனுக்கு உன்னை பேசி முடிக்கலான்னு சொல்றாரு. நான் என் பொண்ணை கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன். நீ என்னம்மா சொல்ற?
ம். ஏம்மா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இத பத்தி என்கிட்ட பேசாதேன்னு. ஏற்கனவே தாலி கட்டின புருஷனை பறி கொடுத்துட்டு தனியா தவிக்கிறேன். அதுவும் இல்லாம அவர் இறந்து போய் ரெண்டு வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ள நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா என்னம்மா அர்த்தம்?
அதுக்கு இல்லம்மா, நீ அந்த பழைய வாழ்க்கையில இருந்து மெதுவா வெளியில வரணும். அதையே நினைச்சிட்டு இருந்தா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? உனக்கு வயசு வேற ஏறிக்கிட்டே போகுது. அதுக்கு தான் சொல்றேம்மா, புரிஞ்சுக்கோ.
அம்மா விட்டுருன்றல்ல, தயவு செஞ்சு கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது. சரியா? நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும். இப்பதான் ஒரு சின்ன மெஸ் ஆரம்பிச்சு அது நல்லா நடக்குது. என் வயித்த கழுவுறதுக்கு என்னால முடிஞ்சத பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை இப்படியே நிம்மதியா இருக்க விட்டுரு. தயவு செஞ்சு கல்யாணத்தை பத்தி பேசி என்ன டென்ஷன் ஆக்காதம்மா, சரியா?
நான் எதுவும் சொல்லலம்மா. நாங்க பாக்குற மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலன்னா உன் மனசுக்கு யாராவது பிடிச்சிருந்தா சொல்லு. ஏன்னா நீ தனியா இருக்க. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா.
சரிம்மா, விட்டு தள்ளு. என் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். என் தலையில இப்படி கஷ்டப்படணும்னு இருந்தா யார் என்ன பண்ண முடியும்? சரிம்மா, கரெக்டா டைமுக்கு டேப்லெட் போட்டுக்கிறியா இல்லையா?
நான் டயத்துக்கு மாத்திரை போட்டுட்டு தான் இருக்கேன். என்னை பத்தி நீ கவலைப்படாதம்மா.
சரி, கொஞ்சம் உடம்ப ஜாகிரதையா பாத்துக்கோ.
சரிம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு ஒண்டியா ஊர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ என் கூடயே இருக்கலாம்லம்மா.
எனக்கு சிட்டியெல்லாம் ஒத்து வராதுமா. இல்லைன்னா நீ கூப்பிட்ட உடனே நான் அங்க வந்திருப்பேன்ல.
சரிம்மா, ஜாகிரதையா இரு.
சரிம்மா.
டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
சரிம்மா.
ஆனா என் கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசக்கூடாது, சரியா?
ம் சரிம்மா.
சரி, நான் இப்ப மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அப்புறமா பேசுறேன் உனக்கு.
ம் வச்சிடுமா.
ம்.
மேடம், மேடம்,
ஆ வரேன் இருங்க.
ம்.
மேடம், மத்தியானம் அன்லிமிட்டெட் மீல்ஸ் நல்லா இருக்கும், வந்து சாப்பிடுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன். ரெடி ஆயிடுச்சா மேடம் மீல்ஸ்?
அ, வந்து கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிருவேங்க.
டைம் ஆகும்னா சொல்லுங்க மேடம். பக்கத்துல எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடுங்க.
ஆ,
சாப்பிட வந்துட்டீங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம்ல. ரசம் மட்டும் தான் ரெடி பண்ணணும்.
அப்படிங்களா? ம். சரிங்க மேடம், நான் இருந்து சாப்பிட்டுட்டே போறேன்.
ஆ சரி வாங்க.
ம்.
நீங்க உட்காருங்க. ரசம் ரெடி ஆன உடனே எடுத்துட்டு வந்துடுறேன்.
Okay madam.
ம்.
ம்.
ஏங்க?
ஆ. ம்ஹ்ம்.
இந்தாங்க.
ஆ.
உள்ள ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
நீங்க இத சாப்பிட்டுட்டு இருங்க.
ம்.
இன்னைக்கு வெஜ், நான்வெஜ் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எவ்ளோ வேணும்னாலும் வாங்கி சாப்பிடுங்க.
ம்.
எல்லாம் ரெடியா இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்குமே அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். கூச்சப்படாம சாப்பிடுங்க, சரியா? ம்.
ம். சரிங்க மேடம்.
ம்.
ம். சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு மேடம்.
<laughs>
ம். அவ்வளோ டேஸ்டா இருக்கு. சான்ஸே இல்ல. எனக்கு ஏதோ என் வீட்ல எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரியே இருக்கு மேடம்.
ம். ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க.
ம்.
எனக்கு உள்ள கொஞ்சம் வேல இருக்கு. ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க.
ம்.
ஓகேங்களா? ம்.
சரிங்க மேடம்.
எல்லாம் நல்லா இருந்ததா?
ம். ரொம்ப நல்லா இருக்கு மேடம். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ம். ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம்.
சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருந்ததா?